பூந்தமல்லியில் பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் வக்ஃபு வாரிய அலுவலக கட்டிடம் அமைச்சர் ஆவடி சா.மு. நாசர் திறந்து வைத்தார். பூந்தமல்லி பெரிய பள்ளிவாசல் சுன்னத்வல் ஜமாத் அருகே ஜமாத்திற்கு சொந்தமான இடத்தில் வக்ஃபு வாரிய சரக அலுவலகத்திற்காக புதிய கட்டடம் கட்டுவதற்காக தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியத்தின் சார்பில் பதினாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. ஜமாத் தலைவர் முகமது ஹனீப் கௌஸ் தலைமை தாங்கினார். செயலாளர் ராஜா உசேன் வரவேற்றார். பொருளாளர் ஷேக் பரீத், துணைத் தலைவர் மாஹின் அபுபக்கர், துணை செயலாளர் மஹபூப் பாஷா, நிர்வாகிகள் ஆதம் ஷா, முஸ்தாக் அகமது, காஜா மைதீன், ஷேக் தாவூத், ஜாகிர் அப்பாஸ், ஈக்காடு கே முகமது ரஃபி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சா.மு. நாசர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். அவர் பேசும்போது, சிறுபான்மையினருக்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு வகைகளில் உதவிகள் செய்து வருகிறது. ஏராளமான நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறுபான்மையினர் மக்களுக்காக எப்போதும் துணை இருப்பார். அதேபோல் நாம் இந்த அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்றார். இதில் பூந்தமல்லி எம்எல்ஏ ஆ கிருஷ்ணசாமி, சிறுபான்மையினர் நலத்துறை அரசு செயலாளர் சரவண வேல்ராஜ், வக்ஃபு வாரிய முதன்மை செயல் அலுவலர் அப்தாப் ரசூல், நகர திமுக செயலாளர் ஜி ஆர் திருமலை, நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், நிர்வாகிகள் தாஜுதீன், துரை பாஸ்கர், அப்பர் ஸ்டாலின், டில்லி ராணி, மலர் மன்னன், அசோக் குமார், அன்பழகன், லயன் சுதாகர், சவுந்தரராஜன், புண்ணிய கோட்டி, விமல் ஆனந்த், ஷாஜகான், ஷாஃபி, ராசிக், யுவராஜ், அசோக், சுகுமார், பழனி, அருண், ஷெரீப், ஆனந்தபாபு, நெல்சன், நந்தகுமார், வினோத், உமாசங்கர், ஜெய்சங்கர், ஐயப்பன், கவுன்சிலர்கள் நீலாவதி ஐயப்பன், கவிதா சுரேஷ், தங்கம் திருமலை, ஷேக் தாவூத் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு மதவெறி தூண்டுகின்ற வகையில் அந்த இடத்துல ஒரு ஒரு மாண்புமிகு my Lord என்று அழைக்கக்கூடிய சேகர்குமார் என்பவர் பேசுறார். அதை கண்டிச்சு நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமா பத்து வருஷம் நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்தவர் கிருஷ்ணசாமி அவர்கள். அவருக்கு நாடாளுமன்றத்தினுடைய நுணுக்கம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு திசை எப்படி இருக்கும், பதினாறு கோணம் இருக்கின்ற அத்தனையும் தெரியும். பத்து வருஷம் பதவியில் இருந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினராக. ஆக அந்த அந்த நீதிபதியை பாராளுமன்றத்தில் அனைத்து கட்சியும் ஒன்றாக இணைந்து அவரை டீ ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வந்தாங்க. நல்லா கவனிக்கணும். அந்த தீர்மானம் கொண்டு வந்து ஒத்து.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.